Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு day in my life video தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டு டூ வீக்ஸாக நல்ல மழை அப்படின்னு உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். பட் இந்த வீக் அதுக்கு எதிர்மாறாக ஒரே வெயிலாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப வெயில் இல்லை அப்படின்னாலும் மழை சுத்தமாக இல்லை. அன்றைக்கி காலையில் ஒரு டென் ஓ கிளாக் மேலே தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். லஞ்சு ப்ரிப்ரேஷனில் இருந்து தான் ஆரம்பித்தேன். லஞ்சுக்கு பொட்டேட்டோவில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ஒரு ஃப்ரை பண்ணேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிடிக்கிறவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே பொட்டேட்டோஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால் இந்த ரெசிபியும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொட்டேட்டோஸை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கனமாட்டு நீட்ட நீட்டமாக. அதில் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவும் சேர்த்துருக்கேன்.
அடுத்து வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் வந்து ஆச்சி பிராண்டோடது எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். வீட்டில் ரெடி பண்ண மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண மசாலானா அதில் உப்பு இருக்காது, உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அது நல்லா ஊற விட்டுறணும். காலையிலேயே நெத்தலி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நீட்டாக க்ளீன் பண்ணி அது குழம்பு கூட்டி அடுப்பில் வச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள பொட்டேட்டோஸும் ரெடி ஆகிடுச்சு. அதை எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கு பஜ்ஜி மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்குறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ரச சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். லஞ்சு ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே க்ளீனிங் வேலைக்கு கிளம்பிட்டேன். அன்றைக்கி மாப் போடுற வேலை கிடையாது. மொதல் நாள் தான் மாப் போட்டிருந்ததுனால லைட்டாக தூத்து மட்டும் விட்டுட்டேன். காலையிலேயே தலை நிறைய எண்ணெய் தேய்ச்சி வச்சுருந்தேன். அடுத்து வந்து ஹேர் வாஷ் தான் பண்ணணும். எப்போவுமே ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் பொடி வந்து தண்ணியில் நான் கலந்து தேய்க்க மாட்டேன். இதை மாதிரி ஏதாவது ஒரு தண்ணி நான் ரெடி பண்ணி தான் அதில் கலந்து தேய்ப்பேன். இல்லை கஞ்சி தண்ணி அந்த மாதிரி. இன்றைக்கும் வந்து ரோஸ்மேரி அப்புறம் வந்து வெட்டி வேர் எல்லாம் சேர்த்து ஒரு தண்ணி ரெடி பண்ணி அதில் வந்து சீயக்காய் சேர்த்து போட்டு குளிக்க போகிறேன்.
போன வாரம் பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படி சில்லுன்னு இருந்துச்சு. இந்த வாரம் மறுபடியும் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் என்றைக்கும் ஹேர் வாஷ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அந்த மழை இருக்கிற டைமெல்லாம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் தான் நான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். நைட்டு வெளியில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் காற்று சத்தம்லாம் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டாச்சு வயிறு நிறைய. ரசம் வந்து மொதல் நாள் வச்சது இருந்துச்சு, அப்படியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். வீக்லி ஒன்ஸ் நெயில் பெயிண்ட் நான் சேஞ்ச் பண்ணுவேன். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருந்தேன். பழைய நெயில் பாலிஷ் எல்லாத்தையுமே ரிமூவர் வச்சு ரிமூவ் பண்ணியிருந்தேன். குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நெயில் பாலிஷ் போட ஆரம்பித்தேன். நெயில் ஃபுல்லாகவுமே கட் பண்ணிட்டேன். ஏதோ இப்போ வந்து நெயில் இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ட்டாக வச்சுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் வந்து நெயில் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். எனக்கு பொதுவாகவே கடகடன்னு நெயில் வளர்ந்துரும். சிலருக்கு வளராது இல்லையா, வளர்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட் எனக்கு நான் வந்து அதுக்காக எந்த ஒரு விஷயம் பண்ண மாட்டேன். பட் நல்லா வந்து எனக்கு வளர்ந்துரும். இந்த வீக் இந்த அளவுக்கு இருக்குது, ஃபுல்லாக நான் கட் பண்ணியிருக்கேன். ஆனால் அடுத்த வீக் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துரும். ஸோ அதனால் அது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி நெயில் பெயிண்ட் பண்ணுறப்ப ரெண்டு கோட் வந்து நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த டாப் கோட்டும் கொடுத்துருங்க. அப்படி நம்ம கொடுக்குறப்ப கண்டிப்பாக ஒன் வீக் வரைக்கும் அது வந்து உறிஞ்சு போகாது. அதே மாதிரி கொஞ்சமாவது பிராண்டடாக பார்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது பொதுவாகவே டேஸ்லர் எனக்கு வந்து நல்லா பிடிக்கும். அதை முடிச்சுட்டு கொஞ்சம் காய்கறி வாங்க வேண்டியிருந்துச்சு, வெளியே போயிட்டு வந்தேன். அந்த கிளிப்ஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை. இந்த இவ்வளோ காய்கறிகளும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே காய்கறி வாங்கியிருந்தேன். வெஜிடபிள்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஹெல்த்துக்கு நல்லது, அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, ரேட்டும் கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவ்வளவு லாங் பீன்ஸும் பத்து ரூபா தான். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் அரை கிலோ வாங்கினேன், முப்பது ரூபா. அப்புறம் வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போடுறதுக்காக வாங்கினேன். அந்த ஒரு பீஸ் வந்து டென் ருபீஸ். முட்டைக்கோஸும் ஒரு பீஸ் வந்து டென் ருபீஸ் அந்த மாதிரி வாங்கினேன். அது எவ்வளோ இருக்கும்லாம் தெரியல, பட் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நேரத்துக்கு தாராளம் போதும். பீட்ரூட் பத்து ரூபா, கேரட் இவ்வளவும் பத்து ரூபா. இது எல்லாமே ஒரு நாளைக்கு எங்களுக்கு தாராளம் போதுமாக இருக்கும். தக்காளி அரை கிலோ வாங்கினேன், முப்பது ரூபா. பூண்டு மட்டும் விலை அதிகமாக இருந்துச்சு, கால் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ வாங்கினேன், முப்பது ரூபா. அப்புறம் வந்து பச்சை மிளகாய் இவ்வளவும் பத்து ரூபா. கத்திரிக்காய் இந்த நாலு கத்திரிக்காயும் சேர்த்து பத்து ரூபா. இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இது எல்லாத்தையும் இப்போ ஃப்ரிட்ஜில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
நான் ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நாகர்கோயிலில் ஒரு
மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. பொண்ணுக்கும் பையனுக்கிட்டும் விருப்பம்லாம் கேட்டுட்டு தான் அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. என்கேஜ்மெண்ட்லாம் நல்லா நடந்து முடிஞ்சிருக்கு. கல்யாணத்துக்கு மொதல் நாள் வரைக்கும் பொண்ணு நல்லா தான் இருந்திருக்கு. கல்யாண நாளும் வந்துருச்சு. சர்ச்சுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க. சர்ச் வெட்டிங்கில் நீங்கள் நிறைய சினிமாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. மேரேஜ் அந்த தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இல்லை ரிங் மாற்றுறதுக்கு முன்னாடி சர்ச்சில் இருக்க ஃபாதர் பொண்ணுக்கிட்டேயும் மாப்பிள்ளைக்கிட்டேயும் கேட்பாங்க விருப்பம் இருக்கா அப்படின்னு. முதல்ல வந்து அந்த சபையில் எல்லார்ட்டையும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொண்ணுக்கிட்டேயும் மாப்பிள்ளைகிட்டையும் கேட்பாங்க. அந்த சம்மதத்துக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, தாலி கட்டுவாங்க. இந்த இன்சிடெண்ட்டில் என்ன நடந்திருக்குன்னா, அதே மாதிரி சபையில் கேட்டிருக்காங்க, யாரும் எதுவும் சொல்லலை. அதுக்கடுத்து என்ன ஆயிருக்கு, மாப்பிள்ளைகிட்ட கேட்டிருக்காங்க, அவர் ஓகே சொல்லிட்டாரு. பொண்ணுகிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இல்லை எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பொண்ணு எதனால் அந்த கடைசி நேரத்தில் அந்த மேரேஜ் வேண்டாம் அப்படின்னு சொன்னா அப்படிங்கிற ரீசன் எனக்கு தெரியாது. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா அது அவங்களோட பர்சனல். ஆனால் இந்த இன்சிடெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு நல்ல முடிவு தான். அது வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் தான். அது மாப்பிள்ளைக்காக இருந்தாலும் அந்த பொண்ணு சொன்ன அந்த பொண்ணுக்காக இருந்தாலுமே அது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான். கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம், இந்த அளவுக்கு போயிருக்காது. பட் இப்போவாது சொன்னது பெட்டர். சப்போஸ் கல்யாணம் ஆகியிருந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமானதாக இருக்காது. முன்னாடி காலத்துலையாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்தாங்க. பட் இப்போ இருக்க காலங்களில் அப்படி கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி போயிடுது. ச சில நேரத்தில் ஒரு ஒரு வருஷத்தில் டிவோர்ஸ் ஆகும். சில நேரங்களில் குழந்தைங்கள்லாம் வந்துடுவாங்க, அதுக்கப்புறமும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாமல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் ஆகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட நிலைமையும் கஷ்டமாகும். அதுக்கு இப்போவே அந்த பொண்ணு வேண்டான்னு முடிவெடுத்து அந்த டைமில் சொன்னது பெட்டர் தான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தப்பு தான், கஷ்டமாக தான், கஷ்டமான சுச்சுவேஷன் தான் அது. இருந்தாலும் ஃப்யூச்சரில் அவங்க வந்து ஒரு டிவோர்ஸ் அப்படின்னு போய் தன்னோட வாழ்க்கையை இது பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த பையனுக்கும் சரி அந்த பொண்ணுக்கும் சரி, இது வந்து கொஞ்ச நாளில் எல்லாமே மறந்து போயிடும் இல்லையா? ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணலாம், அந்த பைய பையனுக்கு பிடிச்ச பொண்ணை அந்த பையன் கல்யாணம் பண்ணலாம். அவங்களோட லைஃப் வந்து சேஃபாக இருக்குது. அதே இது அன்றைக்கி வந்து அந்த பிடிக்காத கல்யாணம் நடந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க ஹாப்பியாக இருக்க இருந்திருக்க மாட்டாங்க. டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் போயிருக்கோம் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன். இப்போ இருக்க ஜென்ரேஷன் பொண்ணுங்க ரொம்ப போல்டாக இருக்காங்க. நோ மீன்ஸ் நோ தான். அது ஒரு சரியான விஷயந்தான். பட் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, அதை சொல்கிற நேரம் வந்து கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லலாம், கடைசி நேரத்தில் இந்த மாதிரி செய்யாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
பக்கத்தில் இருந்து கொஞ்சம் நெல்லிக்காவும் அந்த அக்கா கொஞ்சம் பூவும் கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்து வச்சுட்டு டின்னர் ப்ரிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டேன். தோசை மாவு இருந்துச்சு, அதனால் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து சாம்பார் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மொதல் வாரம் வாங்கின வெஜிடபிள்ஸ்லேயே கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் இன்றைக்கி யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சா, இனி வந்து இதை வச்சிகிட்டு இருக்க வேண்டாம், அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இது வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்னு சொல்லி அதை தான் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டேன். அடுத்த நாள் மார்னிங்க்கும் சேர்த்து தான் வச்சேன். அப்படி இருந்துமே நிறைய மிச்சம் இருந்துச்சு, வேஸ்ட்டாக தூர கொட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. சில நேரங்களில் இப்படி தான் எனக்கு அளவு தெரியாமல் நிறைய வச்சுருவேன். அப்புறம் நம்ம ரெண்டு நேரத்துக்கு மேலே அதை சாப்பிட முடியாது இல்லையா, கீழே கொட்டுற மாதிரி தான் இருக்கும்.
இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க லவ் பண்ணுறாங்க, சரியா? ரொம்ப சகஜமாயிடுச்சு. அந்த வயசில் விளையாட வேண்டிய வயசு, அவங்க லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற அந்த மனப்பக்குவம் கண்டிப்பாக இருக்காது இல்லையா? ஒரு ஸ்கூல் படிக்கிற டைமில் நீங்கள் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க அந்த இது அந்த லவ்வோ அந்த பார்ட்னர் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கதோ அது பர்ஃபெக்டாக கண்டிப்பாக இருக்காது. கொஞ்சம் அவசரப்படாமல் படித்து ஒரு வேலையில் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைஃப் பார்ட்னரை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அது தப்பு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் படிக்கிற காலங்கள்லலாம் கிளாஸில் ஏதாவது ஒரு பொண்ணு லவ் பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணையே வந்து எல்லோரும் வித்தியாசமாக பார்ப்பாங்க, கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. பட் இப்போ வந்து நேர் ஆப்போசிட்டாக யார் வந்து லவ் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த பொண்ணை தான் என்ன பண்ணுறாங்களாம், எல்லோரும் ஒதுக்கி வைக்கிறாங்களாம். எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா உலகம். இதெல்லாம் கேட்க நேரம் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது. தோசை வந்து அன்றைக்கி நைஸாக நான் சுடலை, கொஞ்சம் கல் தோசை மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே சுட்டுட்டேன். அப்போ வந்து சாம்பாரோடு வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் போல் அஜியோலேருந்து இந்த குர்த்தி வாங்கியிருந்தேன். இதோட டேகு, அந்த மேலே அந்த கழுத்து பக்கத்தில் அந்த சைஸ் இதெல்லாம் ஒட்டியிருப்பாங்க இல்லையா, ஸோ அது இருந்தால் எனக்கு போடுறப்ப உறுத்திட்டே இருக்கும். அது எல்லாத்தையுமே எடுத்துருவேன். எனக்கு வந்து இந்த குர்த்தி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அக்காவும் வாங்கியிருந்தா. இதில் வந்து எனக்கு எல் சைஸ் தான் கிடச்சிச்சு. அதை வாங்கி நான் கொஞ்சம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா இருக்குது. இது வந்து இந்த நயரா கட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாடலில் வருது. ஓப்பன் வரும் ரெண்டு சைடுமே. பட் இந்த இடத்துலலாம் ஃப்ரில்ஸ் ஃப்ரில்ஸாக கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. நான் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கூடிய சீக்கிரமே புது விலாகோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.